எல்லை காவலன் வனச்சாமி மாவீரன் வீரப்பனாரை அந்த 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 வரலாற்றை என்னை எடுக்க செய்து மக்கள் தொ- தொலைக்காட்சியில உலகமறிய எனக்கு ஒரு முகவரியை பெற்று தந்த என்னுடைய பாசத்திற்குரிய ஐயா மருத்துவர் அவர்களுக்கும், நம்மளுடைய ஐயா அவர்களுக்கும், என்னுடைய வளர்ச்சியில எப்பவும் அக்கறை கொண்ட அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும், நான் பெரிதும் மதிக்கிற எங்களுடைய ஐயா வன்னியர் சங்க தலைவர் ஐயா அவர்களுக்கும், கூடியிருக்கிற எனது உயிருக்கு நிகரான உறவுகள் உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் இந்த எல்லாருக்கும் ஓடி ஓடி போராடி, நீங்க திருப்பி ஸ்டெர்லைட் ஓடி போராடிப்பேன், செல் அஹ், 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 அதாவது அஹ், ஜ- ஜல்லிக்கட்டுக்கு போயிருப்பேன், நெய்வுக்கு போயிருப்பேன், கதிராமங்கலம் நெடுவாசலுக்கு போயிருப்பேன். எல்லாத்துக்கும் போனாலும் கூட நான் பிறந்த என்னுடைய வேறான என்னுடைய சமூகம், என்னுடைய வன்னியர் சமூகத்துக்கு ஒரு பிரச்சனைன்னா அந்த வேருக்கு அந்த வேருக்கு ஒரு சிக்கல் நான் இன்னைக்கு இல்ல நாளைக்கு இல்ல, என்னைக்கும் அந்த வேருக்கு வெடி வைக்கிறவனை அடியோட சாய்க்காம ஓய போறது இல்லைங்கிற ஒரு முடிவோடு தான் இங்க நம்மளுடைய சகோதரன் செல்வகுமார் அவர்கள் ஒருத்தர் திட்டாதினாரு. நாங்க திட்டெல்லாம் மாட்டோம். அதாவது நாங்க திட்டுற கூட்டம்லாம் இல்ல, பேசுற கூட்டம்ல. மண்ணுக்கும் இனத்துக்கு காலங்காலமா ரத்த இந்த வன்னியர் கூட்டம். நான் கோப- முதல்ல அரசியல் அதிகாரத்தில் மூணாவது முறை எங்கள் அக்னி கலசத்தை இடம் பெயர் செய்தல். இது வந்து இந்த இது வந்து எச்சரிக்கைலாம் இல்ல, இயல்பு. எடுத்துக்கிட்டு இருக்கேன். நேரா. கூட்டம் இப்ப நீங்க எல்லாம் ஒழுங்கா இருக்கிற நிலையில ஒரு கலாக திரண்டு வர்ற பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் பேர். அப்படி இல்லைன்னா நாங்கெல்லாம்.
அவர்கள் ஒரு கட்டளை இடும்போது ஒட்டுமொத்த சமூக இன்னைக்கு நாங்கள் வைக்கிறத நாங்களாக பெற்றுக்கொள்கிற ஒரு சூழ்நிலை உருவாகாதீங்க. வன்னியர் குடி இப்படி மட்டுமல்ல, ஒரு போர்க்குடி, எல்லாத்தையும் காக்கிற குடி, எல்லாத்தையும் காக்கக்கூடிய அழிக்க நினைக்கிற எந்த அது அந்த மொழிக்கு.
மத்தவங்க எல்லாம் கிடைக்கிறத எடுக்கிறதுக்காக தேடுவாங்க. உண்மையான அரசன் கிடைக்கிறதெல்லாம் கொடுக்கறதுக்காக தேடுவான்.